அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேஷம் ராசி மற்றும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களின் தோற்றம், குணம், கல்வி, வேலை, தொழில், காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பம், ஆரோக்கியம் போன்ற வாழ்நாள் பலன்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் அமர்ந்து பலனளிக்கின்றார். பன்னெண்டு ராசிகளையும், அதாவது முன்னூற்றி அறுபது டிகிரி என்று வைத்துக்கொண்டால் முதல் முப்பது டிகிரியில் மேஷம் ராசி இடம்பெறும். இந்த மேஷ ராசியில் இருந்துதான் சூரியனின் ஒளிப்பயணம் தொடங்கும். இந்த மேஷம் ராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாத ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்த மேஷ ராசியின் வடிவம் ஆட்டின் வடிவத்தை குறிக்கின்றது. இந்த மேஷம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். சூரியன் உச்சம் அடையும் ராசி இந்த மேஷம் ராசி. சனி பகவான் நீசம் அடையும் ராசி மேஷ ராசி. உடல் பாகத்தில் தலையை குறிக்கும் ராசி மேஷ ராசி. இது ஒரு வறண்ட ராசி. இந்த ராசிக்காரர்கள் உடல் உழைப்பால் உயரக்கூடியவர்கள். கடினமான வேலைகளை செய்து முடிப்பார்கள். எதையும் தாங்கும் மனதை உடையவர்கள். எந்த ஒரு தொழிலிலும் தலைமை தாங்கும் திறமை உடையவர்கள். மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் எப்போதுமே தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். எதையும் சாதிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சண்டையில் ஈடுபடுவார்கள். இருந்தாலும் அவர்கள் மீது அன்பும் பாசமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு துன்பம் நேர்ந்தாலும் நேரம் காலம் பார்க்காமல் அவருக்கு உதவுவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் எப்போதும் நீதிமான்களாக இருப்பார்கள். பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலும் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பிலேயே அவர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் கோபக்காரர்களாக, அநீதியை கண்டு பொங்குபவர்களாக இருப்பார்கள். எதிலும் எவரையும் சார்ந்து இருக்க மாட்டார்கள். ஆனால் கூட்டமாக நண்பர்கள், உறவினர்களோடு இருப்பதையே விரும்புவார்கள். எந்த ஒரு செயலிலும் துடிப்பும் வேகமும் அதிகமாக காணப்படும். எவரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை அவர்கள் தப்பி தவறி துரோகம் இழைத்து விட்டால் அதன் பிறகு அவர்களிடம் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். மேசம் ராசிக்காரர்களின் பலவீனம் என்று பார்த்தால் அவர்களின் கோபம்தான். தவறை உணர்ந்துவிட்டால் சிறியவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். எதிலும் தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டார்கள். அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில் இருபத்தி எட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். இவர்களின் மத்திய வயதுக்கு மேல், அதாவது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனைகளை செய்வார்கள்.
முன் கோபம்தான் இவர்களுக்கு பலவீனம். ஆனாலும் இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவரது நண்பர்கள் புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகுவார்கள். மேஷம் ராசிக்காரர்களின் இன்னொரு முக்கியமான குணாம்சம் என்னவென்றால், இவர்கள் தேனீயைப் போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டுமென்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். இவர்களிடம் பொது நல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களுக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மேஷத்தில் பிறந்தவர்கள் சமூகத்தின் மத்தியில் புகழை விரும்பக்கூடியவர்கள். அதற்காக நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு கொண்டவர்கள். மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் எதிலும் சாதுரியம் மிக்கவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இன்றி மனம் திறந்து பேசுவார்கள். மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்தை வழிநடத்தும் தன்மை கொண்டவர்கள். எந்த செயலையும் துணிவுடன் செய்வார்கள். மேஷம் ராசியில் பிறந்த ஆண்கள் தன்னுடைய மனைவி அழகாகவும் தனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போன்று மேஷம் ராசியில் பிறந்த பெண்கள் தன்னுடைய கணவர் தனக்கு முழு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், தன்னுடைய விருப்பம் வெறுப்புகளை புரிந்து கொண்டு நடந்து நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கொண்டவர்கள். அதே நேரம் பிரச்சனைகள் வரும்போது விவேகத்துடன் கணவரின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நிற்பார்கள். எதிலும் பின்வாங்க மாட்டார்கள். குடும்ப பொறுப்புகளை சுமப்பார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் மேஷத்தில் உச்சம் பெறுவதால் பெரும்பாலும் ஆண் குழந்தையே உங்களுக்கு பிறக்கும். மேஷம் ராசி நெருப்பு ராசி. ஆகவே முதல் குழந்தை கருசிதைவு ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும். இவர்களின் குழந்தைகள் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் கண்டிப்பாக இருப்பீர்கள். வேலை செய்பவர்களுடன் தோழமையாக இருப்பீர்கள். அதிகாரம் செலுத்த மாட்டீர்கள். மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் தனக்கு கீழே ஆட்கள் இருந்து வேலை செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உடையவர்கள். இவர்கள் தங்களை எதிலும் முன்னோடியாக நினைப்பார்கள். குறிப்பாக மேச ராசியில் பிறந்தவர்கள் அரசியல்வாதியாகவும் டாக்டர், இன்ஜினியர், போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போல பொறியியல் துறை, இரும்பு தொடர்பான தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்களாக இருக்கலாம். மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் உடலை ரொம்ப ஃபிட்டாக வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். உடலின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு உஷ்ணம், வயிறு தொடர்பான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேஷம் ராசியில் பிறந்தவர்களை நரம்பு பிரச்சனை அதிகம் தாக்கும். தண்ணீரில் உங்களுக்கு கண்டம் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அடிக்கடி உங்களுக்கு மரண பயம் வந்து போகும். செவ்வாய் பகவானின் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில்தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் எலும்பு தொடர்பான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஈகோ மனப்பான்மை கொண்டவர்கள். பொறுமை என்பதே மேச ராசிக்காரர்களுக்கு கிடையாது. நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனால் சில பிரச்சனைகளும் ஏற்படும். மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் சிவப்பு நிறம் தொடர்பான பொருள்களை இவர்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவையாக இருக்கும். இவர்களுக்கு மலை மற்றும் மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்ற இடங்களாக இருக்கும். ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைந்திடும். மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் முருகபெருமான் தான். முருகனை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுவீர்கள். முருகனே இவர்களுக்கு கண்கண்ட தெய்வம். வணக்கம்.